வணக்கம் சிதம்பரம் மக்களே. சிதம்பரம் நடராஜ கோயிலை விட மிக பழமையான கோயில் ஒண்ணு சிதம்பரத்துல இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அப்படிப்பட்ட பழமையான கோயிலை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜோட நியூ ஃபாலோவரா இருந்தா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வனப்பகுதியாக இருந்தபோது குருந்து என்கிற மரங்கள் சூழப்பட்டு அடர்ந்த வனப்பகுதியாக இருந்துள்ளது. இந்த மரங்களின் நடுவில்தான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான பிரம்மராயர் கோயில் இருந்துள்ளது. இந்த கோயில் உள்ளே இருக்கும் நவலிங்கத்தை மாணிக்க வாசகர் வழிபட்டு தவம் புரிந்து வந்துள்ளார். ஆகாயத்தலமாக விளங்கும் தில்லை நடராஜ கோயிலுக்கு நேர் மேற்கே பரமேஸ்வரன் நல்லூர் பகுதியில் கிழக்கு முகமாக அமைந்துள்ளது அருள்மிகு பிரம்மராயர் சுவாமி திருக்கோயில். சிதம்பரம் நடராஜருக்கு 8 திசைகளிலும் காவலாக இருந்து காத்து வரும் சாஸ்தாக்களில் முதன்மை சாஸ்தாக இருந்து வருபவர் பிரம்மராயர் சுவாமி ஆவார். இவர் உருவமில்லாமல் அரூபமாக உள்ளதால் அரூப சாஸ்தா என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மராயருக்கு வாகனம் யானை என்பதால் கருவறையின் முன் யானையும் பலிபீடமும் உள்ளது. பிரம்மராயர் சுவாமியின் தளபதியாக இக்கோயிலில் வீரனார் அருள்பாலித்து வருகின்றார். வீரனாரின் சிப்பாயான குதிரைகள் தான் இந்த கோயிலின் சிறப்பு. மேலும் இக்கோயிலின் சீட்டு கட்டும் பிரார்த்தனையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏதேனும் வீட்டின் பொருட்களோ அல்லது கடையிலோ ஏதேனும் பொருட்கள் திருடு போனால் அதை ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி பிரம்மராயன் சுவாமி முன் வைத்து பூஜித்து அதை அங்குள்ள குதிரைகளுக்கு கட்டிவிடுவார்கள். இந்த சீட்டை கட்டிய ஒரு சில நாட்களில் தொலைந்த பொருட்கள் திரும்ப கிடைத்துவிடும் என கூறப்படுகிறது. இது போன்று கணவன் மனைவி பிரிந்திருந்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இக்கோயிலில் பக்தர்கள் சீட்டு கட்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரம்மராயர சுவாமிக்கு நாட்டு சர்க்கரை வைத்து படைத்த பின்னர் அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகின்றார்கள். இந்த கோவிலை வழிபடும் முக்கியமான நாளாக வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை தோறும் வழிபடுகிறார்கள். ஏன் திங்கட்கிழமையில் மட்டும் வழிபடுகிறார்கள் என்றால், பிரம்மராயர் கோவிலில் நடுநாட்டு பிள்ளை குடும்பத்தை சேர்ந்த அவரையானந்த சுவாமி என்பவர் தலத்தின் உள்ளே புற்றினை வழிபட்டு வந்துள்ளார். இவர் வடலூர் ராமலிங்க அடிகளார் சீடர் ஆவார். அவரையானந்த சுவாமி சோமவார தினத்தில் மோட்சம் அடைந்ததால் திங்கட்கிழமை தோறும் இக்கோவிலுக்கு பக்தர்கள் திரளாக வந்து வழிபட்டு வருகின்றனர்.